வணக்கம் நண்பர்களே, infoston system streaming channel உங்களை வரவேற்கிறேன். This is David. நம்ம Semiconductor சீரீஸை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இது வந்து அஞ்சாவது எபிசோட். லாஸ்ட் எபிசோடில், ஃபோர்த் எபிசோடில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சிலிக்கானை எப்படி கண்டக்டிவ் சிலிக்கானை மாற்ற முடியும்னு பார்த்தோம். அதுக்கு இம்பியூரிட்டிஸ், அதாவது டோப்பிங் டெக்னாலஜி அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஃபோர்த் எபிசோட் பார்த்துட்டு இருங்க வாங்க. அப்போ தான் இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டைப் ஆஃப் டிரான்சிஸ்டர்னால் என்ன, ஒரு டிரான்சிஸ்டர் எப்படி வேலை செய்து, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மெக்கானிசம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம மெக்கானிசம் பார்க்குறதுக்கு முன்னாடி டைப் ஆஃப் டிரான்சிஸ்டர் என்னன்னு பார்க்கலாம். மேஜராக ரெண்டு டிரான்சிஸ் ரெண்டு டைப் ஆஃப் டிரான்சிஸ்டர்ஸ் ரொம்ப பெரும்பாலும் இருக்குது. ஒன்று வந்து B J T, bipolar junction transistor. இது பெரும்பாலும் எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஆம்பிளிஃபயரை எங்கெல்லாம் சிக்னலை பூஸ்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி இடங்கள்ல யூஸ் பண்ணுவாங்க. மோ மோஸ்ட்லி மிலிட்டரி எக்யூப்மெண்ட்டில் யூஸ் பண்ணலாம், இல்லை ரேடார்ஸ் இந்த மாதிரி இடங்கள்ல இந்த பிஜேடி அப்படிங்கிற ஒரு டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணுவாங்க. இன்னொரு டிரான்சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா MOSFET, அதாவது metal oxide semiconductor field effect transistor. இதுதான் மாடர்ன் எலக்ட்ரானிக்ஸில் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன்ஸ், கம்ப்யூட்டர்ஸ், அதில் இருக்கக்கூடிய ப்ராசஸர் எல்லா இடங்களையும் இந்த MOSFET transistor தான் யூஸ் பண்ணுறாங்க. சரி, ஓகே, MOSFET transistor பற்றி நம்ம பார்ப்போம். அதுதான் நம்ம முக்கியமான ஒரு விஷயம், அதை நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய அவசியமாக இருக்குது. MOSFET transistor பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் ரெண்டு டைப் ஆஃப் டிரான்சிஸ்டர் இருக்குது. ஒன்று வந்து ntype MOSFET transistor, அது என்ன சொல்லுவாங்கன்னா என் மாஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து ptype transistor அப்படி சொல்லுவாங்க, அது பி மாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த என்னும் பியும் நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் அப்படிங்கிறத குறிக்குது. இப்போ நம்ம ntype டிரான்சிஸ்டர்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி செகண்ட் எபிசோடில் பார்த்துருக்குறோம். ஒரு MOSFET டிரான்சிஸ்டர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூணு விதமான பார்ட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சோர்ஸ், செகண்ட் ஒன் வந்து கேட், தேர்ட் ஒன் வந்து ட்ரெயின். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சோர்ஸ் அண்ட் ட்ரெயினில் ntype silicon யூஸ் பண்ணி கேட்டில் ptype silicon யூஸ் பண்ணாங்கன்னா அதை ntype டிரான்சிஸ்டர்னு சொல்கிறோம், அதை என் மாஸ்ன்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ ஆல்ரெடி தெரியும், ஒரு சிலிக்கானை பீனா என்ன சொன்னேன், பாசிட்டிவ்னு சொன்னேன், என்னன்னா என்ன சொன்னேன், நெகட்டிவ்னு சொன்னேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோர்ஸ்லேயும் ட்ரெயின்லேயும் ntype silicon யூஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு சிலிக்கானை நெகட்டிவ்லி சார்ஜ்டு சிலிக்கானை மாற்றுறதுக்கு நம்ம என்ன பார்த்தோம், ஃபாஸ்பரஸ் அப்படிங்கிறத டோப் பண்ணுறதை பார்த்தோம். அதே சமயம் ஒரு சிலிக்கானை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு நம்ம என்ன பார்த்தோம், அதில் போரானை டோப் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். ஸோ இதில் லாஸ்ட் எபிசோடில் தெளிவாக பார்த்தோம் இல்லையா? ஸோ ntype டிரான்சிஸ்டர்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த சோர்ஸ்லேயும் ட்ரெயின்லேயும் ஃபாஸ்பரஸ் டோப்டு silicon யூஸ் பண்ணுவாங்க. அதே சமயம் கேட்டில் போரான் டோப்டு silicon யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் சோர்ஸும் ட்ரைனும் நெகட்டிவ்ல இருக்கும், கேட் வந்து பாசிட்டிவ்ல இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து ntype transistor. அதே மாதிரி உல்டா பண்ணுங்க, ptype டிரான்சிஸ்டர்னா என்ன அப்படின்னா, ஸோ சோர்ஸ்லேயும் ட்ரெயின்லேயும் பாசிட்டிவ் பேஸ்டு silicon இருக்கும், அதாவது போரான் டோப்டு silicon இருக்கும். அதே சமயம் கேட்டில் ntype silicon இருக்கும், அதாவது பாஸ்பரஸ் டோப்டு silicon இருக்கும். இதை ntype டிரான்சிஸ்டர்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, இப்போது நம்ம எப்படி டிரான்சிஸ்டர், இந்த MOSFET transistor வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கேட் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த கேட் அப்படிங்கிறது வந்து ஒரு இதில் ஒரு மிக ஒரு முக்கியமான ஒரு மெக்கானிசம் இருக்குது. இந்த கேட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா மூன்று பார்ட்ஸில் இருக்கும். அதாவது கேட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹைலி கண்டக்டிவ் மெட்டீரியல் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் இருக்கிறது வந்து ஒரு இன்சுலேட்டிவ் மெட்டீரியல் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் தேர்டு வந்து சேனல் சொல்லுவாங்க. இந்த மூணு விஷயத்தையும் அந்த மூணு மூன்று எலமெண்ட்டையும் நம்ம என்ன பண்ணுறோம், அப்படி வச்சு சேர்த்து வைக்கிறது தான் கேட்டுன்னு சொல்கிறோம். அதாவது கேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கேட்டுங்கிறது வந்து ஹைலி கண்டக்டிவ் மெட்டீரியல். ஸோ அது காப்பராக கூட இருக்கலாம். ஸோ உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்கிறேன். ரெண்டாவது வந்து ஒரு இன்சுலேட்டிவ் மெட்டீரியல், அதாவது நம்மளுக்கு தெரிகிற என்ன இன்சுலேட்டிவ்னாலும் மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது இருக்கிறது இன்சுலேட்டிவ் மெட்டீரியல். மூணாவது இருக்கிறது தான் சேனல். இந்த சேனலில் தான் ntype டிரான்சிஸ்டரில் பார்த்தீங்க அப்படின்னா போரான் ஆடட் silicon யூஸ் பண்ணுவாங்க. அதே சமயம் ptype டிரான்சிஸ்டரில் பாஸ்பரஸ் ஆடட் silicon யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த சேனலில் தான் என்ன இருக்குது அப்படின்னா silicon அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு கேட் எப்படி என்னெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ நம்ம மெக்கானிசமை பார்க்கலாம். இப்போது நீங்கள் ntype transistor அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போது கேட்டுக்கு வந்து நம்ம என்ன கொடுப்போம் அப்படின்னா பாசிட்டிவ் வோல்டேஜ் கொடுப்போம். இப்போ இந்த கேட்டுக்கு பாசிட்டிவ் வோல்டேஜ் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த கேட்டுக்கும் அந்த இப்போ நம்மளுக்கு என்ன இருக்குது, கேட்டுக்கு பாசிட்டிவ் வோல்டேஜ் கிடச்சிருச்சு. இப்போ சேனல் அப்படிங்கிறது வந்து என்ன என்ன இருக்குது, ntype போரான் டோப்டு silicon இருக்குது. அப்போ என்ன அர்த்தம், அது பாசிட்டிவ்லி சார்ஜ்டு silicon அப்படின்னு இருக்கும் இல்லையா? இப்போது ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் கொடுக்கும்போது அங்கே என்ன ஆகும், நமக்கு ஆல்ரெடி நம்ம சின்ன வயசில் காந்தத்தை வச்சு விளையாண்டுருக்கோம். அதாவது காந்தத்தை திருப்பி வச்சோன்னா ரெண்டு காந்தமும் ஒட்டாது, ரிப்பிள் பண்ணும். அதாவது நேர் துருவங்கள் ஒன்றை ஒன்று எதிர்க்கும், எதிர் துருவங்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். அதை வச்சு நிறையா விளையாண்டுருக்கோம் இல்லையா, கா காந்தத்தை வச்சு. ஸோ அதே மெக்கானிசம் தான் இங்கே. எங்கள் கேட்டுக்கு நம்ம பாசிட்டிவ் வோல்டேஜ் கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த சேனல் அந்த சேனலும் பாசிட்டிவ் சிலிக்கானாக இருக்கிறதுனால, பாசிட்டிவ்லி சார்ஜ்டு சிலிக்கானாக இருக்கிறதுனால ரெண்டும் ரிப்பிள் பண்ணும். அதாவது ஒரு கரண்ட்டை வந்து கேட்டில் கொடுத்தோன்னே என்ன ஆகும் அப்படின்னா ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டு கிரியேட் ஆகும். அந்த எலக்ட்ரிக் ஃபீல்டு கிரியேட் ஆன உடனே இந்த இந்த கேட் வந்து அந்த இந்த சேனலை வந்து இருக்கக்கூடிய இதை வந்து புஷ் பண்ணும், ரிப்பிள் பண்ணும். புல் புஷ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா அதில் இருக்க ஹோல்ஸ் எல்லாமே அப்படியே வெளியே போயிடுது. அதாவது என்னென்னா இப்போ நமக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லையா? ஸோ ஒரு ஹோல்ஸ் தான், அதாவது ஒரு ஹோல்ஸோட நகர்வு தான் என்னது, பாசிட்டிவ் சார்ஜை கிரியேட் பண்ணும். அப்போது இந்த போரான் ஆடட் சிலிக்கானில் நிறையா ஹோல்ஸ் இருக்கிறதுனால இந்த கேட்டுக்கு இருக்கிற கேட்டுக்கு பாசிட்டிவ் வோல்டேஜ் கொடுத்தோன்னே என்ன ஆகுது, அந்த ஹோல் எல்லாத்தையும் என்ன பண்ணுது, அப்படியே தள்ளி விட்டுருது. தள்ளி விட்டோடனே என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஹை வோல்டேஜ் இருக்கிற வரைக்கும் அந்த சேனல் வந்து என் டைப்பாக மாறிடும். அப்போ என்ன அர்த்தம், ஹோல் போன உடனே அங்கே ஒரு இடம் கிரியேட் ஆகுது, அதாவது ஒரு பிரிட்ஜ் கிரியேட் ஆகுது. அந்த பிரிட்ஜ் கிரியேட் ஆகும்போது ஒரு இன்வர்ஷனல் லேயர் கிரியேட் ஆகுது. அந்த இன்வர்ஷன் லேயர் கிரியேட் ஆனோடனே சோர்ஸில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் எல்லாம் அட்ராக்ட் ஆகி ட்ரெயினுக்கு பாஸ் ஆகுது. அப்போ என்ன அர்த்தம், சோர்ஸ்லேருந்து ட்ரெயினுக்கு கரண்ட் பாஸ் ஆகுது இந்த ஹை வோல்டேஜ் கிடைச்ச உடனே. எப்போ அந்த ஹை வோல்டேஜ் வந்து கட் ஆஃப் ஆகுதோ அப்போ அந்த ஒரு செகண்டில் என்ன ஆகிடும் அப்படின்னா இந்த ptype silicon இருக்கக்கூடிய சேனல் வந்து அது ஒரு ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு, அதாவது பி டைப்பாகவே மாறிடும். அதாவது என்ன அர்த்தம்னா ஒரு பாசிட்டிவ் வோல்டேஜ் கொடுக்கும்போது அது நெகட்டிவாக மாறி மாறிடுது. அந்த பாசிட்டிவ் வோல்டேஜ் கிடைச்ச உடனே அது வந்து ஒரு சேனலை கிரியேட் பண்ணிட்டு சோர்ஸ்லேருந்து ட்ரெயினுக்கு கரண்ட்டை சப்ளை பண்ணுது. அந்த வோல்டேஜ் கட் ஆகும் உடனே அடுத்த செகண்ட் என்ன ஆயிடுது, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அது வந்து திரும்பியும் பழையபடி ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு, அதாவது ptype சிலிக்கானா அது கன்வெர்ட் ஆகிடுது. அப்படி அந்த மெக்கானிசமில் தான் ஒரு சோர்ஸ்லேருந்து ட்ரெயினுக்கு ntype டிரான்சிஸ்டரில் கரண்ட் பாஸ் ஆகுது. இப்போது எப்படி ptype transistor ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இதே தான் உல்டா தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கும்னா, இதில் பி டைப்பில் சேனலில் என்ன இருக்கும் அப்படின்னா ஃபாஸ்பரஸ் டோப்டு silicon இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா எலக்ட்ரான்ஸ் இருக்குது ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும். ஸோ ஒரு நெகட்டிவ் சார்ஜ் வேணும்னா எலக்ட்ரான்ஸோட நகர்வு தான் ஒரு நெகட்டிவ் சார்ஜை கிரியேட் பண்ணும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் இல்லையா. இப்போ இதில் என்ன வந்திருக்கு, கேட்டில் வந்து நெகட்டிவ் பேஸ்ட் silicon இருக்கிறதுனால அதில் அதிகமான ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் இருக்குது இல்லையா. இப்போது வந்து நீங்கள் கேட்டுக்கு நெகட்டிவ் வோல்டேஜ் கொடுக்கும்போது, அதாவது ptype MOSFET டிரான்சிஸ்டரில் கேட்டுக்கு வந்து நெகட்டிவ் வோல்டேஜ் கொடுப்பாங்க. ஸோ இங்கே நெகட்டிவ் வோல்டேஜ் கொடுக்கும்போது என்ன ஆகும், ஆல்ரெடி அந்த சேனலும் நெகட்டிவ்ல இருக்கிறதுனால இது வந்து அது ரெண்டையும் என்ன பண்ணும், ரிப்பிள் பண்ணும். அப்போ அதே மாதிரி அந்த கேட்லேயும் என்ன அதே சமயத்தில் என்ன நடக்கும், ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டு கிரியேட் ஆகும். அது கிரியேட் ஆன உடனே இந்த இது ரிப்பிள் பண்ணும் இல்லையா. ஸோ ரிப்பிள் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய ஃப்ரீ எலக்ட்ரான்லாம் புஷ் பண்ணி தள்ளும். தள்ளும்போது இந்த சோர்ஸ்லேயும் ட்ரெயின்லேயும் போரான் டோப்டு silicon இருக்குது. ஸோ அப்போ என்ன அர்த்தம், அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஹோல்ஸ் இருக்குது. அந்த ஹோல் எல்லாமே இந்த சேனல் வழியாக போகும். அப்போ என்ன அர்த்தம், அந்த சேனல் வந்து அந்த தற்சமயத்துக்கு அந்த வோல்ட் நெகட்டிவ் வோல்டேஜ் இருக்கிற வரைக்கும் அதுவும் பாசிட்டிவாக செயல்படும். அதாவது அந்த சேனல் பாசிட்டிவாக செயல்படும். அதே சமயம் அந்த வோல்டேஜ் கட்டான உடனே இந்த நெகட்டிவ் ஆடட், அதாவது boron sorry phosphorus added silicon வந்து ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு, அதாவது ntype சிலிக்கானாக கன்வெர்ட் ஆகிடும். அப்போ என்ன ஆகிடும், கரண்ட் வந்து ஸ்டாப் ஆகிடும். இப்படி தான் இந்த ரெண்டு டிரான்சிஸ்டரும் ஒர்க் ஆகுது. இதை தான் நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாடர்ன் எலக்ட்ரானிக்ஸில் வந்து இந்த ப்ராசஸர் ஸ்மார்ட் ஃபோன்ஸில் இதை யூஸ் பண்ணுறாங்க. இது ரொம்ப ஹை எஃபிஷியன்ட் transistor, அதாவது ரொம்ப இதோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். அதனால தான் இதில் இந்த மாதிரி ஹையஸ்ட் ஹையர் அண்ட் ப்ராசஸரில் இது யூஸ் பண்ண முடியுது. ஸோ ஆல்ரெடி இதை பற்றி நல்லா தெரிஞ்சுப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் எப்படி ஒரு ப்ரோக்ராமேட்டிக்காக வந்து நம்ம அந்த MOSFET டிரான்சிஸ்டரை நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஒரு தெளிவாக பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன். Thank you.